வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய காய் எப்படி பழமாகிறது என்ற நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. காடுகள் நிறைந்த மலை ஒன்றுக்கு நீங்கள் பயணம் செய்வதாக நினைத்து கொள்ளுங்கள். அந்த பயணத்தின் வழியில் ஏராளமான புதர் செடிகளை பார்க்கிறீர்கள். அவற்றில் பல வண்ணங்களில் பூக்கள் பூத்துக் குலுங்குகின்றன. நீங்கள் செல்லும் பாதையில் ஓர் அருவி மலையிலிருந்து கொட்டிக் கொண்டிருக்கிறது. பச்சை வண்ணத்தில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டுள்ளது. உயர்ந்த மரங்கள் இருக்கின்றன. அவற்றின் கிளைகளில் குரங்குகள் தாவிக் கொண்டுள்ளன. பலவகை பறவைகள் இங்கும் அங்கும் பறந்து திரிகின்றன. அவை எழுப்பும் கீச்சொலி உங்களை உற்சாகப்படுத்துகிறது. காட்டின் நடுவே மான்கள் கூட்டமாக மேய்கின்றன. இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டே பயணிக்கிறீர்கள். ஊருக்கு திரும்பிய பின்னர் உன் பயணத்தில் என்னென்ன பார்த்தாய் என உங்கள் நண்பர்கள் கேட்டால் நீங்கள் அவர்களிடம் விளக்கமாக கூறுகிறீர்கள். நீங்கள் பார்த்தவற்றை, உங்களுக்கு அப்பயணத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்கிறீர்கள் அல்லவா? அவ்வாறு நீங்கள் உங்கள் பயண உணர்வுகளை சொல்லும்போது, நீ கண்ட காட்சிகளை எல்லாம் மனப்பாடம் செய்துவிட்டாயா என யாராவது கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இல்லை, நான் எதையும் மனப்பாடம் செய்யவில்லை, எல்லாவற்றையும் மனப்பூர்வமாக கண்டு களித்தேன் என்று சொல்வீர்கள், சரிதானே? ஆனால் பாடங்களை படிக்கும்போது மட்டும் எல்லாவற்றையும் நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்கிறீர்கள். வார்த்தைக்கு வார்த்தை அனைத்தையும் நினைவில் ஏற்றிக்கொள்கிறீர்கள். இது ஏன் நடக்கிறது தெரியுமா? எதையாவது நீங்கள் உணர்ந்து அனுபவிக்கும்போது அது உங்கள் நினைவில் தானாக பதிவாகிவிடுகிறது. தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்லும்போது பாட்டி சமைத்து தரும் தின்பண்டங்களின் பட்டியல் என்ன என கேட்டால் நீங்கள் உடனே கூறிவிடுகிறீர்கள். ஏனெனில் அந்த தின்பண்டங்களை உங்களுக்கு பிடித்திருக்கிறது. உங்களுக்கு பிடித்தவற்றை நீங்கள் மிக எளிதாக நினைவில் ஏற்றிக்கொள்கிறீர்கள்.
பாடப்புத்தகங்களில் உள்ளவற்றில் பெரும்பாலானவை உங்களுக்கு பிடிக்கவில்லை. ஆகையால் அவற்றை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வது கடினமாக உள்ளது. உங்களுக்கு ஏன் அவை பிடிக்கவில்லை என்றால் அவை உங்களுக்கு புரியவில்லை. ஆமாம், எதையாவது நீங்கள் புரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பிடித்தமானதாகிவிடும். ஒருவேளை புரிந்து கொண்ட பின்னரும் அதை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் மிகத் தெளிவாக அதை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு காய்ச்சல் வருகிறது என வைத்துக்கொள்வோம். பெற்றோர் உங்களுக்கு கசப்புச் சுவையில் மருந்து தருகிறார்கள். உங்களுக்கு அந்த மருந்தின் கசப்புச் சுவை பிடிக்கவில்லை. ஆகையால் அம்மருந்தினை துப்பி விடுகிறீர்கள். எது பிடிக்கவில்லையோ அதை நீங்கள் வேண்டாம் என மறுத்து விடுகிறீர்கள். கசப்பு எனும் சுவையை நீங்கள் உணர்ந்து பார்த்து வேண்டாம் என முடிவெடுக்கிறீர்கள். இப்போது அதே மருந்தில் இனிப்புச் சுவை சேர்த்து உங்களுக்கு கொடுக்கிறார்கள் என வைத்துக்கொள்வோம். நீங்கள் மறுக்காமல் அதை பருகுகிறீர்கள். ஏனெனில் இனிப்புச் சுவை உங்களுக்கு பிடித்தமானது. இதன் பிறகு உங்கள் அருகே கசப்புச் சுவை மருந்து கொண்டு வரப்பட்டால் உங்கள் நினைவில் உள்ள பதிவு வேண்டாம் என்கிறது. இனிப்புச் சுவை மருந்து கொண்டு வரப்பட்டால் உங்கள் நினைவில் உள்ள பதிவு வேண்டும் என்கிறது. புரிகிறதா? எதையாவது உணர்ந்து அனுபவித்தும் பார்த்த பின்னர்தான் உங்கள் நினைவு பதிவுகள் நன்றாக வேலை செய்கின்றன. நீங்கள் உங்கள் பாடங்களை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அந்த பாடங்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சரிதானே? பாடங்களை நன்கு புரிந்து கொண்ட பிறகு அந்த பாடங்களில் உங்களுக்கு பிடித்தமானவை எவை, பிடிக்காதவை எவை என நீங்களே வகைப்படுத்தி விடுவீர்கள். எல்லா பாடங்களும் உங்களுக்கு பிடித்ததாக வேண்டும் என்ற கட்டாயம் ஏதுமில்லை. ஆனால் எல்லா பாடங்களையும் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் உங்களுக்கு தேவையானவற்றைக் கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். நன்றி.